Ramayana காவியம் பாடியது நான் தான். ஆனால் என்னை பாட வைத்தது நீங்களும் உங்கள் தந்தையாரின் அருளும் தாய் கலைவாணியின் ஆசியும் தான். ஆசிரமத்துக்கு போகலாமா?
மகரிஷியே, இந்த ஆசிரமத்தின் பாதுகாப்பு வீரர்களான இந்த சிறுவர்கள் என்னை அனுமதிப்பார்களா?
<laughs> நாரத மகரிஷியே, இங்கு இவர்களுக்கு ஒரு கசப்பான அனுபவம் கிடைத்தது. அதனால்தான்.
மாண்டு போன லவணாசுரனின் தளபதிகளில் ஒருவன் இங்கே சுற்றி கொண்டு தொல்லை கொடுக்கின்றான். <laughs> அதுதானே?
குருதேவா, இதெல்லாம் எப்படி இவருக்கு தெரியும்?
குழந்தாய் லவா, முக்காலம் உணர்ந்த முனிவர்களுக்கு எல்லாம் தெரியும்.
நான் இவரை சந்தேகப்பட்டு சங்கடப்படுத்தி விட்டேன். அதற்காக இவரிடம் மன்னிப்பு கேட்க விரும்புகிறேன்.
நல்ல விருப்பம், உடனே செய்.
தேவரிஷி, என்னை மன்னித்து விடுங்கள்.
வாழ்க. உன் தந்தையின் நல்ல குணம் உன்னிடம் அப்படியே இருக்கிறது.
தந்தையின் நல்ல குணமா? எங்கள் தந்தையை உங்களுக்கு தெரியுமா?
<laughs> தெரியும். அவர் எங்கே இருக்கிறார் என்பதும் எனக்கு தெரியும்.
வணங்குகிறேன் மகரிஷியே.
வாழ்க.
எங்கள் மீதுள்ள கோபத்தை மறந்து எங்கள் தந்தை எங்கிருக்கிறார் என்று கூறுங்கள். பிறந்ததிலிருந்தே எங்கள் தந்தையை இதுவரை பார்த்ததில்லை. குருதேவர் எங்களுக்கு உபநயனம் செய்த போதும் வித்தை பயிற்சி தொடங்கிய போதும் தந்தை மகன்கள் அருகே இருக்க வேண்டும் என்ற, அருகில் இருக்க வேண்டும் என்ற தார்மீக கட்டாயத்தை கூட அவர் கடைபிடிக்கவில்லை.
தந்தையே.
பொறு மகளே, பொறு.
நலமுண்டாகட்டும்.
நாரதர் சாமி, இவங்க அப்பா எங்க இருக்காருன்னு சொல்லுங்க, நான் கூட்டிட்டு போய் காட்டுறேன். பாவம் பிள்ளைங்க ஏங்கி போறாங்க.
எதற்கும் அதற்குரிய காலம் கனிய வேண்டும் அம்மா. காலம் கனியும் போது இவர்கள் தந்தையே இவர்களை பார்க்க வந்து விடுவார்.
பிள்ளைங்க அப்பாவை சந்திக்க கூட காலம் கனியணுமா? இது என்ன நியாயம் சாமி?
பெண்ணே, தாய் வயிற்றில் உருவாகும் சிசு தன் தாயின் முகத்தை பார்க்கவே 10 மாதம் காத்திருக்க வேண்டியிருக்கிறது. உடனே தன் தாயின் முகத்தை பார்க்க வேண்டும் என்று சிசு ஆசைப்பட்டால் நடக்குமா?
தேவரிஷி, எங்களை பார்ப்பதை எங்கள் தந்தை ஏன் தவிர்க்கிறார்?
<laughs> காலம் பதில் சொல்லும். வால்மீகி முனிவரே, ஆசிரமத்திற்கு போகலாமா?
மகரிஷியே, தங்கள் சித்தப்படியே போகலாம்.
போகலாம். ஆனால் <laughs>
மகளே, வாழ்க மகளே.
பெரியவரே, தாங்கள் யாரென்று நான் தெரிந்து கொள்ளலாமா?
தெரிந்து கொள்ளலாம் மகளே. நான் யார் என்று தெரிந்து கொள்வதற்கு முன் நீ யார் என்று நான் தெரிந்து வைத்திருக்கிறேன். அதை சொல்கிறேன். நான் சொல்வது சரியா என்று சொல்வாயா?
சொல்லுங்கள்.
மிதிலை நகரில் ஜனக மகாராஜர் ஏர் உழும்போது கலப்பை நுனிபட்டு அதில் ஒரு தெய்வ குழந்தை இருப்பதைக் கண்டு அதை அன்புடன் எடுத்து வந்து தன் மனைவி சுனேனாவிடம் கொடுத்தார், வளர்த்தார்.
இது ramayana கதை.
ramayana கதையில் இன்று ஒரு வனதேவதையும் வருகிறாரே.
பெரியவரே, தாங்கள் யார்?
நான் யாரா இருந்தால் உனக்கு என்ன? நான் சொல்வது தவறு இல்லையே.
தவறில்லை, ஆனால் அதை சொல்ல தகுந்த நேரம் இதுவல்ல.
அது பற்றி எனக்கு கவலை இல்லை. நான் பொய் சொல்லாதவன் என்று உனக்கு புரிந்தால் சரி.
பெரியவரே, இங்கே ஒரு நாடகம். சில காரணங்களுக்காக குருதேவர் அதை நடத்த வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறார்.
அதில் நீ ஒரு முக்கியமான கதாபாத்திரம் ஏற்றிருப்பதும் எனக்கு தெரியும். அஞ்சாதே, நாம் இங்கு பேசுவது யாருடைய கண்ணுக்கும் தெரியாது. நம் குரல் அவர்கள் காதிலும் விழாது.
நீங்கள் என்ன மாயாவியா?
நான் மகா ஞானி. என்னை உற்றுப்பார்.
தந்தையே, தாங்களா?
வாழ்க மகளே. சீதை
இப்பொழுது நான் வனதேவி தந்தையே.
வனதேவதையாகத்தான் வாழ்கிறாய். ஆனால் சீதையாகத்தானே பிறந்தாய் மகளே.
அந்த சீதை உங்கள் மாப்பிள்ளையால் நாடு கடத்தப்பட்ட அபாகியவதி.
நீயும் அப்படி நினைக்கிறாய்?
உண்மை அதுதானே?
உண்மைதான். ஆனால் அந்த சக்திமயமான உண்மைக்கு பின் ஒரு மாபெரும் தெய்வ சத்தியம் இருக்கிறதம்மா.
புரியவில்லை தந்தையே.
உண்மையாகவே புரியவில்லையா? அல்லது நான் அது பற்றி என்ன புரிந்து கொண்டிருக்கின்றேன் என்று சோதித்து பார்க்கிறாயா?
உங்களை சோதித்து பார்க்கும் தகுதி எனக்கேது தந்தையே?
சிவதனுசு வைத்த பெட்டியை நீ எடுப்பதற்காக சுண்டு விரலால் அசைத்தாய். அதையே நகர்த்த முடியுமானால் என்னை சோதிக்கும் சக்தியும் உனக்குண்டு.
அது சின்ன வயதில் விளையாட்டாக செய்தது.
நீ உன்னை அறியாமல் செய்தாய். அதன் மூலம் நான் உன்னை அறிந்து கொண்டேன். பல நூறு வீரர்கள் இழுத்தசைக்கும் சிவதனுசு பெட்டியை நீ நகர்த்தியது என் சிந்தையில் மிகப்பெரிய கேள்வியை எழுப்பிவிட்டது. இத்தனை மகாசக்தியுள்ள என் குழந்தைக்கு ஏற்ற மணவாளனை எப்படி தேர்ந்தெடுப்பது? பல பரீட்சை வைக்க முடியுமா? அதனால்தான் சிவதனுசை எடுத்து அதை வளைப்பவனுக்கே சீதை என்று பிரகடனம் செய்தேன்.
உங்கள் பிரகடனம் சீதா கல்யாணத்துடன் முடிந்தது. ஆனால் சீதாவின் வாழ்க்கை கேள்விக்குறியாகிவிட்டதே.
மகளே, நீயுமா ராமனை பற்றி இப்படி பேசுகிறாய்?
அவஸ்தைப்படுவது, அவமானப்படுத்தப்படுவது, அனாதையாக்கப்படுவது போன்ற பாதிப்புக்கு ஆளானவள் சீதைதானே.
மகளே, நான் உன்னை ஒன்று கேட்கலாமா?
கேளுங்கள் தந்தையே.
ராமன் ஏன் உனக்கு அப்படி ஒரு கொடுமையான தண்டனையை கொடுத்தார்?
அவர் மக்கள் மன்னன், மனைவியின் கணவர் அல்ல. மக்களுக்காக மனைவியை எந்த சோதனைக்கும் உட்படுத்துவார். இலங்கையில் அக்னி பரீட்சை, இப்பொழுது நாடு கடத்தும் பரீட்சை. அக்னி பரீட்சை என்னை துன்புறுத்தவில்லை. ஆனால் அரண்மனையிலிருந்து என்னை தூக்கி எறிந்த முறையும் என்னை மிதிலை அழைத்து செல்ல ஆயத்தமாக இருந்த தங்களிடமும் எதுவும் தெரிவிக்காமல் அதிகாலையில் ஊன் உறக்கத்திலிருந்து களையாத அந்த நேரத்தில் லக்ஷ்மணனை அனுப்பி என்னை கானகத்தில் விட்டு வர சொன்ன கொடுமையும்.
கலங்காதே மகளே, இதன் மூலமாக ராமன் உனக்கு நல்லதுதான் செய்திருக்கிறார் மகளே.
தந்தையே.
ஆம் மகளே, ராமன் இதயத்தில் நீ இருக்கிறாய். அதை யாராலும் மாற்ற முடியாது. ராமனின் ஜீவனே நீதான். அவன் நாடித் துடிப்பும் நீதான். உன் நினைவு மட்டும் அவனுக்கு இல்லை என்றால்.
தந்தையே, இந்த நிலையிலும் அவரை உயர்த்தி பேசுகிறீர்கள்?
நான் உன் தந்தை மட்டுமில்லை அம்மா, மிதிலை மன்னன். மன்னர் குல மரபு, பொறுப்பு, அதை சீராக செயல்படுத்தும் உறுதி, உறவுக்காக தன்னை தடம் புரள வைக்காத சிந்தனை தெளிவு, இத்தனையும் ராமனிடம் இருக்கிறது. ஜனநாயகம் என்ற சொல்லுக்கு ஜீவ உதாரணமே ஸ்ரீராமன் தான் அம்மா.
தந்தையே, வால்மீகி மாமுனிவரை விட நீங்கள் ராமாயண காவியம் எழுதியிருந்தால் மிக சிறப்பாக இருக்கும்.
ராமர் பெருமையை யாரும் எழுதலாம். ஆனால் வால்மீகி முனிவர் பிரம்மதேவர் எண்ணப்படி நாரதர் கொடுத்த குறிப்புகளை வைத்துக்கொண்டு அவர் படைத்த ராமாயணம் ஒரு ஆதி காவியம். அது ஸ்ரீராமனைப் போலவே பெருமை மிக்கது.
அது இருக்கட்டும் தந்தையே, என்னை ராமன் தியாகம் செய்ததற்கு என்ன காரணம்? ஒரு துணி விளக்கும் தொழிலாளி வெள்ளையின் பேச்சுக்கு மட்டும் மதிப்பு கொடுக்கவா?
இல்லை, தன் உயிரினும் மேலான சீதையின் பெருமையை உயர்த்த.
எப்படி தந்தையே?
பொறுப்பற்ற முறையில் பேசும் மக்களையும் ஆட்சியில் இருக்கும் மன்னன் பொறுத்து கொள்ளத்தான் வேண்டும்.
மக்களுக்கு உள்ள அந்த உரிமை மனைவிக்கு இல்லையா?
உண்டு. உன்னை உயர்த்துவதற்காகத்தான் உலகத்தின் கண்களில் தன்னை மனைவிக்கு துரோகம் செய்த ஒரு கொடுமைக்காரனாக தாழ்த்தி கொண்டான் ஸ்ரீராமன்.
தந்தையே.
ஆம் மகளே, அன்று சீமந்த கல்யாணம் முடிந்த மறுநாள் உன்னை மிதிலைக்கு பிறந்த வீடு அழைத்துச் செல்ல ஆசையுடன் காத்திருந்தாள் உன் அன்னை. நடந்ததை அறிந்து துடித்து விட்டாள். என்னிடம் அவள் கேட்ட ஏராளமான கேள்விகளுக்கு பதில் சொல்ல திணறிவிட்டேன். அவள் கேள்விகளில் அத்தனை ஏளனம், என் பக்கம் அத்தனை பலவீனம். அவள் கேள்விகளை நிறுத்தாததால் என்னால் பொறுக்க முடியவில்லை. உன் அன்னையை திருமணம் செய்து கொண்ட நாளிலிருந்து அவளிடம் எந்த ஒரு விஷயத்திற்காகவும் நான் அதிர்ந்து கூட பேசியதில்லை. ஆனால் அன்று நான் புயல் காற்றானேன். உன் தாய் அதில் பட்ட பூங்கொடியானாள். அதன் பிறகு உன் தாய் உன்னையும் கேட்கவில்லை, ராமனை பற்றியும் கேட்கவில்லை.
என் தாய் அவள் மனதில் எத்தனை வேதனைகளை சுமந்து கொண்டிருப்பாளோ?
உன்னை தன் வயிற்றில் சுமந்து பெறவில்லையே, அந்த வேதனைக்கு இப்பொழுது அவள் அனுபவிக்கும் மனவேதனை ஈடாகிவிட்டது.
அப்படி என்றால் நீங்கள் இதயம் இல்லாதவரா?
இதயத்தில் எதை பற்றியும் ஈடுபாடு கொள்ளாதவன். மிதிலை நகர் எரியும் பொழுது நான் எந்த அளவுக்கு பாதிப்பில்லாமல் இருந்தேன் என்பது இந்த உலகமே அறியும் மகளே.
ஒரு ஞானியின் மகள் நரக வேதனை பட்டுக் கொண்டிருப்பது இந்த உலகம் அறியவில்லையே.
ஒரு ஞானியின் மாப்பிள்ளை தன் மனைவியின் கௌரவத்தை உயர்த்த தன்னை எத்தனை சித்திரவதைக்குள்ளாக்கிக் கொள்கிறான் என்பது உனக்கு தெரியாது மகளே. நான் இப்போது சொல்லப்போவதை கவனத்தை சிதறவிடாமல் கேள் மகளே. அதன் பிறகும் ராமனை பற்றி உன் கருத்து மாறவில்லை என்றால் உன் தந்தை கலங்க மாட்டான். நடக்க வேண்டியது நடக்கிறது, அதை யார் தடுக்க முடியும்? உன் திருமணம் முடிந்து அயோத்தி திரும்புகையில் பரசுராமன் வந்தார். ராமனை பழித்து பேசினார். 10 திசைகளிலும் வெற்றி கொடி நாட்டிய சக்கரவர்த்தி தசரதர் அவர் மானத்தை விட்டு பரசுராமன் காலில் விழுந்தார். அவருக்கு துக்கத்தை விட ராமன் மீதுள்ள பாசம் அப்படி செய்ய வைத்தது. சின்னஞ்சிறிய ராமன் சீரும் புயல் காற்றாய் வந்தான். பரசுராமனை எதிர்கொண்டான்.
சிவதனுசை ஒடித்த சிறுவனே, இந்த விஷ்ணு தனுசை உன்னால் என்ன செய்ய முடியும் என்று அறைகூவல் விட்டார். விஷ்ணு தனுசை ராமன் வாங்கினான். உண்மையை உணர்ந்தார் பரசுராமர். இரண்டு அவதார புருஷர்கள் உலகில் இருக்கக்கூடாது என்று சொல்லி ராமனை வலம் வந்து வாழ்த்திச் சென்று விட்டார். வெற்றி திருமகன் விஜயராமனைக் கண்டு தசரத சக்கரவர்த்தி மெய் மறந்தார். ராமனுக்கு முடிசூட்ட நினைத்தார். சில அரசியல் காரணங்கள் ராமனுக்கு முடிசூட்ட விடாமல் தடுத்தது. ராமனுக்கு வனவாசம். ராமனை பிரியாத நீயும் வனவாசம் சென்றாய். ராமனின் நிழலான லக்ஷ்மணனும் ராம சேவைக்காக வனவாசம் வந்தான். இளம் மனைவி வீட்டில் இருக்க இளமை கனவுகளை 14 வருடம் கிள்ளியெறிந்து ராம சேவை செய்தான். லக்ஷ்மணன் ராமனுடன் சென்றது வியப்பில்லை. உனக்காக இளமை இரவுகளை இழந்து தவித்தாளே ஊர்மிளை. எந்த வரலாறு அப்படி ஒரு உத்தமையை பற்றி சொல்லியிருக்கிறது? எனக்கு ஞானி என்று முத்திரை குத்தியிருக்கிறார்கள். ஆனால் இந்த ஞானியே வியக்கும் மிகப்பெரிய ஞானி உன் தங்கை ஊர்மிளாதான்.
என் விதி நான் பட வேண்டும். எனக்காக அவள் ஏன் இப்படி ஒரு துயரத்தை சுமக்க வேண்டும்?
அவள் இதை ஒரு மாபெரும் வேள்வியாக பாக்கியமாக கருதி மனப்பூர்வமாக ஈடுபாட்டுடன் செய்கிறாள்.
தந்தையே, என் கண்மணி ஊர்மிளாவை பார்க்க வேண்டும் போல்
தோன்றும், ஆனால் வேண்டாம்.
ஏன் தந்தையே?
பார்த்தால் வேதனைதான் அதிகமாகும். மகளே, சொல்ல வேண்டிய விஷயத்திற்கு வருகிறேன். ராமனின் கடமை மக்கள் குரலுக்கு மதிப்பு கொடுப்பது. நீ உத்தமி, தீயினும் தூய்மையானவள். எல்லாம் ராமனுக்கு தெரியும். தெரிந்தும் அந்த வெள்ளையன் பேச்சை கேட்டு ஏன் அரண்மனையிலிருந்து வெளியேற்றினான்?
தன்னை மக்கள் மன்னன் என்று உலகம் சொல்ல வேண்டும், அதனால்.
அப்படி ஒரு களங்கத்தை உன் ராமன் மீது சுமத்தாதே மகளே. ராமன் தனக்குள்ள ராஜ அதிகாரத்தை பயன்படுத்தி வெள்ளையன் போன்று பொறுப்பற்று பேசும் மக்களை கண்டிக்கலாம். காட்டுக்குள் வைத்திருக்கும் உன்னை தன் அருகில் வைத்திருக்கலாம். ராமனை யாரும் தட்டி கேட்க முடியாது. ஆனால் பொறுப்பின்றி பழிச்சொல் பேசும் மக்கள் வீதி ஓரத்திலும் வீட்டு வாசலிலும் பேசிக்கொண்டுதான் இருப்பார்கள். ஊர்வாயை மூட யாராலும் முடியாது. அந்த நிலையில் அரண்மனையில் நீ இருக்கும்போது உனக்கு குழந்தை பிறந்து அது வளரும் போது அதன் காதில் படும் அளவுக்கு அவதூறு சொற்கள் பேசப்படும். அந்த குழந்தையின் மனது என்னவாகும்? தன் தாயை பற்றி ஒரு தவறான கருத்து அதன் பிஞ்சு மனதில் பதியும். அது அந்த குழந்தையின் மனப்போக்கையே வேறு விதமாக உருவாக்கும். ஒரு சமூக விரோதியாகவோ சத்தியத்திற்கு கட்டுப்படாதவனாகவோ உருவானால்,
தந்தையே, நீங்கள் சொல்வதை கேட்கும் பொழுதே உடல் நடுங்குகிறது.
அப்படி ஒரு நிலை உன் குழந்தைக்கு நேர்ந்திருந்தால் ராமன் நினைத்தது வேறு. தன் மைந்தர்கள் சீதை தந்த செல்வங்கள். அவர்கள் தீயினும் தூய்மையாக வளர்க்கப்பட வேண்டும், தகுந்த இடத்தில்.
அதெல்லாம் சரி தந்தையே, முனிவர்கள் யாராவது ஒருவர் வீட்டில் என்னை பாதுகாப்பாக விட்டிருக்கலாமே.
வெறும் பேச்சு பேசுபவர்களுக்கு அது இன்னும் அதிகமாக அவதூறு பேச வழிவகுக்கும். தன் மனைவியை மக்களுக்காக தியாகம் செய்யவில்லை, பாதுகாப்பான இடத்தில் பத்திரமாக விட்டு வரச் சொல்லியிருக்கிறான். இது மக்கள் முன் ஒரு கண் துடைப்பாகும் என்று கூட பேசுவார்கள். அவதூறு பேசுபவர்களுக்கு எது கிடைத்தாலும் அதை பெரிதுபடுத்தி வதந்தியை பரப்புவார்கள். நிராதரவாக அறிமுகம் உள்ளவர் யாரும் இல்லாத இடத்தில் உன்னை விட்டு வரச் சொன்னால் வதந்தியை பரப்புபவர்களின் வாயடைக்கும். ராமனின் தூய்மை மக்கள் மன்றத்தில் பாதுகாக்கப்பட்டிருக்கிறது.
தந்தையே, எனக்காக மட்டும் இல்லாமல் எதிர்காலத்தில் தன் குழந்தைகள் தலை நிமிர்ந்து வாழ வேண்டும் என்ற அவருடைய தார்மீக பொறுப்பு என்னை மெய்சிலிர்க்க வைக்கிறது. எத்தனை பிறவிகள் எடுத்தாலும் அவருக்கே நான் மனைவியாக வேண்டும். அந்த பாக்கியம் நான் பெற வேண்டும்.
நீ தெய்வீகமானவள், உனக்கு என்றுமே அழிவில்லை. நீ மண்ணின் மகள். இந்த மண் உள்ளவரை உன் புகழ் அழியாது. வாழ்க மகளே.
தந்தையே,
வால்மீகி முனிவரே, எங்கே உங்கள் வளர்ப்பு மகள் வனதேவியை காணவில்லை? நாம் இவ்வளவு நேரம் பேசிக் கொண்டிருக்கிறோம், இன்னும் காணவில்லையே.
வா மகளே, மகரிஷி வந்திருக்கிறார். ஏன் தாமதம்?
<laughs> பாசம். பேசிக்கொண்டிருந்தால் நேரம் போவதே தெரியாது. சில சமயம் தன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்பதில் கூட கவனம் இருக்காது. <laughs>
<laughs> மகளே, உண்மையை திரையிட்டு மூட முடியாது. உண்மைக்கு முன் பொய் நிற்காது. நாரத முனிவருக்கு எல்லாமே தெரியும். ஸ்ரீராமனின் கதையை ramayana காவியமாக பாட எனக்கு குறிப்புகள் கொடுத்தவரே இவர்தான்.
தேவரிஷி நாரதர் ஒரு காவியத்துக்கு குறிப்புகள் கொடுக்கும் பொழுது வேண்டுமென்றே சில உண்மைகளை மறைத்து விட்டார்.
நாராயண நாராயண, இது அடுக்குமா?
இது நடக்கலாமா என்று வியக்க வைத்து தேவையற்ற மன போராட்டங்களுக்கெல்லாம் வழிவகுத்த நிகழ்வுகளை பற்றி தேவரிஷி உங்களுக்கு ஏன் குறிப்புகள் கொடுக்கவில்லை?
தாயே,
குருதேவர் வால்மீகி முனிவரின் வளர்ப்பு மகள் நான்.
<laughs> வளர்ப்பு மகள் என்பது எனக்கும் தெரியும். ஆனால் தாயே என்றதற்கு காரணம், முப்பெரும் தேவியரில் ஒரு தேவியரை நான் கண்டவுடன் தாயே என்றேன்.
நாரத மகரிஷி, தாங்கள் இன்றைய கலகத்திற்கு என்னை ஆளாக்க வேண்டாம்.
என்னால் தாங்க முடியாது.
யாரையும் சங்கடத்தில் மாட்டி வைப்பது என் பணி அல்ல. என் பணி நாராயண நாமத்தை உச்சரிப்பது, அகிலமெல்லாம் நலம் பெற ஆதி மூலத்தை பிரார்த்திப்பது. நாராயண நாராயண.
ramayana காவிய நாயகன் தன் மனைவியை அரண்மனையில் இருந்து அனாதையாக ஆரண்யத்தில் விடப்படும் நிகழ்ச்சிக்கு தாங்கள் குறிப்புகள் கொடுக்கவில்லையா?
வனதேவி, பட்டாபிஷேகம் வரையில் உள்ளதைத்தான் நான் குறிப்புகளாக கொடுத்திருக்கிறேன்.
அதற்கு மேல்
வால்மீகி முனிவரின் ராம பக்தியும் அவரது தவ வலிமையும் அவருக்கு இனி நடக்கப் போகின்றவைகளை காட்சிகளாக காட்டியிருக்கிறது.
தந்தையே.
ஆம் மகளே, இனி வர இருக்கும் ராமகாவிய உத்தரகாண்ட பகுதி உணர்ச்சிகரமான நிகழ்ச்சிகளை உள்ளடக்கியிருக்கும்.
எப்படி வேண்டுமானாலும் இருக்கட்டும், என் குழந்தைகளின் எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குமா? நல்ல தீர்ப்பு கிடைக்குமா?
மகளே, உன் குழந்தைகளின் எதிர்காலம் மிக பிரகாசமாக சூரியகுல மாண்பினை உயர்த்தும் நிலையில் இருக்கும். அவர்களை நீ சேர வேண்டிய இடத்தில் சேர்த்து விடுவாய்.
குருதேவா, இலங்கை வேந்தன் விபீஷணன் தங்களை தரிசிக்க வந்திருக்கிறார். அனுமதியும் கேட்கிறார்.
வரட்டும், உரிய மரியாதையுடன் அழைத்து வா.
ஆகட்டும் குருதேவா.
குருதேவா, வணங்குகிறேன். தேவரிஷி, வணங்குகிறேன்.
வாழ்க இலங்கை வேந்தே விபீஷ்ணா, நீ ஆளும் இலங்கையும் உன்னால் ஆளப்படும் இலங்கை மக்களும் நலமா?
என் பிரபு ராமனின் கருணையால் எல்லாம் நலமே.
விபீஷ்ணா, உன்னை போல் ஒரு உண்மையான வைணவன் யாருமே இல்லை.
தேவரிஷி, தாங்களும் தான்.
<laughs> நான் நாராயண பக்தன். நான் இருபுறமும் சார்ந்தவன். சைவம் வைணவம், வைணவம் சைவம். அதாவது எனக்கு கைலாயமும் வைகுந்தம் தான், வைகுந்தமும் எனக்கு கைலாயம்தான்.
<laughs> என்ன இலங்கை வேந்தே, திடீர் விஜயம்?